ஏன் இதை சொல்றாருன்னா, அப்போ துன்பம் பாருங்க எதனால வருது? நமதுன்னு தான் வருது. இப்போ இந்த உலக நம்ம கருணை உள்ள ஆளுன்னு நம்ம சொல்லிக்கிறோம்ல, அப்படின்னு நம்மளே சொல்லிப்போம். இப்போ நம்ம அது கருணை உள்ள ஆளுன்னு எப்படி சொல்லிக்க முடியும்? ஏன்னா சொல்லுவாங்க, ஐயா எனக்கு ரொம்ப இறக்க குணம், ஏன் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. சரி, இன்னும் இப்போ ஊர்ல எவ்வளோ பேர் இறக்குறாங்க, இறப்பு இல்லாத நாள் ஒண்ணுக்குதா? நியூஸ் வச்சா போதும், அங்கே 2 பேர் இங்கே 2 பேர், இந்த பலகால மரணம், ஆக்சிடென்ட் ஆகிட்டு, அது எவ்வளோ பார்த்துருந்தோமா இல்லையா? அவள் பார்க்க எவ்வளோ பேர் சூசைடு எல்லாம் பார்க்குறோம். பார்க்கும் போது தான் வருதுண்டா இருக்கிறோம். அதை பார்ப்போம், அவளை ஆஃப் பண்ணிட்டு அப்படி தோசை சாப்பிட்டு பார்த்துருவோம். ஏன்னா அது நம்ம கவலை வராது. ஏன்? அது நம்மளது, நம்ம சொந்தம், நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா பழக்கம் இல்லை, அனுபவம் இல்லை. அதே நம்ம வீட்டில் ஒன்றுனா சாப்பாடு இறங்குமா நம்மளுக்கு? ஏன்னா நம்ம அம்மா, நம்ம அப்பா, நம்ம குடும்பம், நம்ம சொந்தக்காரு, அப்போ அழ ஓன்னு வருது. அப்போ அவங்கள பார்க்குற மாதிரி இவங்கள பார்க்க ஆரம்பிச்சா நம்ம பற்று நீங்கணும்னு. அப்போ இது யான் எனதில் நீங்கியவர்கள் அதே மாதிரி வீட்டில் நடந்தாலும் அப்படியே பார்த்துட்டு கம்முன்னு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நிலை வந்துச்சுன்னா நீங்கள் இந்த புத்தகத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறீங்கன்னு அது வந்துச்சுன்னா நம்மளே புண்ணியம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அங்கே பார்க்குற மாதிரியே இப்போ நம்ம டிவியில் பார்த்துட்டு சாப்பிடாம இருப்போமா? அந்த டிவியில் பார்ப்போம், யாரும் இறந்துட்டாங்களா பார்த்துட்டு, சரி, அப்போ அந்த டைமில் 2 நிமிஷம் பார்ப்போம், சாப்பிடுவோம், அடுத்த அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதே நிலை நம்ம வீட்டிலே இருந்தா அப்படி இருக்கிறதுன்னு சொன்னோன்னா அப்போ நம்ம யான் எனது என்கின்ற அந்த நிலையிலே நம்ம நீங்கி வர ஆரம்பிக்கிறோம்னு அர்த்தம். ஏன்னா எனது எனது சொன்னால் துன்பம் வருது. எங்கள் அம்மா எங்கள் அப்பா அப்படின்னா அப்போ எனது எனது என் வீடு என் ஃபோனு அப்படின்னா உடஞ்சா நம்ம கவலை வருது. அப்போ யான் எனது என்கின்ற செருக்கு நமக்கு நீங்கிச்சுன்னா இன்ப துன்பம் ரெண்டுமே வராது. இன்ப துன்பம் அற்ற நிலை தான் நம்மளுக்கு பக்குவ நிலை.